ஜூன் ஆறாம் தேதி சென்னையில் ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்படியே அக்காவும் வந்திருந்தாங்க. நாம் சென்னைக்கு போனாலே நம்ம அம்மா வீட்டுக்கு போகிற சான்ஸ் விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். என் பசங்களுக்கு லீவு, காலேஜ் லீவுனால அவங்கள விட்டுட்டு நான் மட்டும் போயிருந்தேன். ஸோ அக்கி அங்கேயே அக்கா வீட்லேயே ரெண்டு நாள் டேரா போட்டுட்டேன். அப்புறம் அக்கா சொன்னாங்க, நம்ம எங்கேயா வெளியே போகலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னாங்க. நான் சொன்னேன், அக்கா நான் தேட்டரே போனதில்லை சென்னையில், ரொம்ப வருஷம் ஆச்சு, ஏதாவது ஒரு படம் போகலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, பக்கத்தில் இருக்க inox theater போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், அக்கா, அக்கா பசங்க ரெண்டு பேரும் போனோம்.
ஆக்சுவலி நான்
சினிமா சென்னையிலேருந்து வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் தெனாலி படம் பார்த்ததோடு சரி. அதுக்கப்புறம் நான் எந்த தேட்டருக்குமே இங்கே சென்னையில் பார்த்தது கிடையாது. இந்த தேட்டர் வந்தது எனக்கு கொஞ்சம் புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நேஷ்னல் பழைய நேஷ்னல் தேட்டராக இருந்துச்சு. அப்போ தான் நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் நான் படிக்கிறப்ப. அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே கூட இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னடா பண்ணி வச்சுருக்கீங்கன்ற மாதிரி இவங்க அக்கா பொண்ணு சொன்னால், சித்தி இது இங்கே உதயம் தேட்டர்லாம் இல்லை இடிச்சிட்டாங்க அப்படின்னா. என்ன சொல்கிற, இது உதயம் தேட்டர் இடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ மாறி இருக்குது சென்னையில். நான் கேள்விப்பட்டதோடு சரி, இதெல்லாம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வந்தால் அம்மா வீட்டுக்கு வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் மறுநாள் உடனே ஊருக்கு வந்துடுவேன் திருவண்ணாமலைக்கு. ஸோ இந்த தேட்டர், இங்கே இருக்க மால் எல்லாமே எனக்கு கொஞ்சம் நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சென்னை இப்போ இருக்க சென்னையும் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. என் அக்கா பையன் கேட்டான், என்ன சித்தி படத்துக்கு போகலாம் அப்படின்னு கேட்டான். அக்கா சொன்னாங்க maaman படம் போகலாம் அப்படின்னு. அதனால் நாங்கள் maaman படத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பிரேக் டைமில் பார்த்திங்கன்னா அக்கா பையன் போய் பாப்கார்னும் கூல்ட்ரிங்க்ஸும் வாங்கிட்டு வந்தான். அதோட விலை கேட்டோன்னே எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. திரும்பி திரும்பி அது படம் பார்க்குற வரைக்கும் அந்த கூல் பாப்கார்னும் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னான். இருந்தாலும் இது தேவையில்லாத செலவு தானே, ஆறுநூறுபா வேஸ்ட் அப்படின்னு நினச்சேன். முன்னாடியே எனக்கிட்ட சொல்லியிருந்தேன் வாங்க வேணாம்னு சொல்லியிருப்பேன். சரி ஓகே, வந்த நம்ம என்ஜாய் பண்ணுவோம், படம் பார்க்க தானே வந்தோம்னு சொல்லிட்டு எல்லாம் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பசங்க வந்து ரெண்டு பேருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சித்தி பல சீரியல் உட்காந்து தொடர்ந்து உட்காந்து எபிசோட் பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் பையன் சிரிச்சிட்டு. நானும் எங்கள் அக்காவும் லைட்டாக அழ ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் என் அக்கா பசங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க, விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் படம் இடைவேளை விட்டோடனே எல்லாம் ரெஸ்ட் ரூம் போனோம். அங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரை பாத்ரூம் தான். அங்கே அப்படியும் அங்கே ரெண்டு மூணு பேர் க்ளீனிங் பண்ணுறவங்களாம் நின்றுட்டே இருந்தாங்க. வெளியே போயிட்டு வரவங்களுக்கு வெளியில் வந்து அந்த இவங்க மென்ஷன் பண்ணிட்டே இருந்தாங்க, இது வந்து தண்ணி கீழே ஊற்றாதீங்க, தண்ணி கீழே ஊற்றாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு இது கொஞ்சம் புதுசாக இருந்ததுனால எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்லே எஸ்கலேட்டரில் வந்தோம். அக்கா பசங்க என்னமோ அப்படியே அழகாக கூலாக போனாங்க. நமக்கு தான் கொஞ்சம் அந்த சாரி கட்டிட்டு ஃபோனை வச்சுட்டு கொஞ்சம் பயந்து தடுமாறி வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே போனீங்கன்னா டிமார்ட்டு போயிட்டு அக்கா கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸும் நான் கொசு வலையும் கொஞ்சம் திங்ஸும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அக்கா பானிபூரி உனக்கு ரொம்ப பிடிக்கல சாப்பிடுனாங்க. நான் வேண்டான்னு சொல்லியும் கேட்கல. அதுக்கப்புறம் ஒரு பிளேட் பானிபூரி வாங்கி கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.